ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து சிம்பிளாக ஒரு ரெசிபி, அதோட வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. பட் அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சமையல் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா மற்ற வேலைகள் நம்ம பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கடகடன்னு சமையல் வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஒன்றும் பெரிய ரெசிபிஸ்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள், அதோட வந்து ஹெல்த்தியான ரெசிபி தான். கருவேப்பிலை சாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என் சின்ன பொண்ணு கருவேப்பிலை சாதம் பண்ண சொல்லியிருந்தான். எனக்கு அடிக்கடி இப்போ அவங்க வந்து ஸ்கூல் லைஃப் முடிச்சுட்டாங்க, நெக்ஸ்ட் வந்து காலேஜ் போகிறாங்க. சரி ஓகே, அவங்க வந்து இந்த ஸ்கூல் லைஃப்பை முடித்ததும் அந்த ஸ்கூல் லைஃப்பை கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அவளோட தாட்டில். பார்த்தாக்கா ஸ்கூல் ஃபஸ்ட் நாள் ஓப்பன் அன்றைக்கே சொல்லிட்டு இருந்தான், அம்மா அன்றைக்கி ஸ்கூல் வந்து இந்நேரம் முடிஞ்சிருக்குமா, 3:30 ஆகிட்டு ஸ்கூல் விட்டுருப்பாங்க அப்படின்னா. ஏன் ரொம்ப மிஸ் பண்ணுறியா ஸ்கூலில் அப்படின்னதுக்கு, அம்மா என்னமோ ஸ்கூல் இருந்து நான் போகாத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். எல்லாருக்கும் உள்ளது தான், ஸ்கூல் போகும்போது நமக்கு அது பெரிய கஷ்டமாக இருக்கும், ஆஹா என்னைக்குடா லீவ் விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அதை முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் எப்படி காலேஜ் உடனே ஓப்பன் பண்ணியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. கொஞ்சம் வீட்டிலே இருக்கவே அவளுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் போல் இருக்குது. ஸோ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த லஞ்சில் அடிக்கடி வந்து இந்த கருவேப்பிலை சாதம் பண்ணி கொடுப்பேன் ஸ்கூலுக்கு. ஸோ இப்போ அதை ஞாபகம் வச்சுட்டு சரி இன்றைக்கி செய்ய சொன்னான், சரின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அதோட வரமிளகாய் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருந்தேன். இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம், எண்ணெய் எதுவுமே நான் சேர்க்கலை. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜில் நல்லா செவந்து கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை வந்து சேர்த்துலாம். ஒரு 2 கை அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஈரம்லாம் இல்லாத அளவுக்கு இருந்தது, அதையும் நம்ம அந்த கடாயில் போட்டு நல்லா வந்து வறுத்துடலாம். இது வந்து நீங்கள் இது வந்து கொஞ்சம் கனமான கடாய்ங்கிறதுனால நான் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 10 செகண்டு வறுத்துட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சூட்லேயே வந்து கருவேப்பிலை நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. பட் நீங்கள் உங்களோட கடாயோட ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வறுத்துங்க. பட் வந்து கருவேப்பிலை மட்டும் நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா ஒரு க்ரன்ச்சியாக இருக்கணும். பட் வந்து கலர் வந்து மாறாமல் இருக்கணும். பட் ஆனால் கைகளை எடுத்து பார்க்கும்போது அந்த நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கணும். கொஞ்சம் ஆறின பிறகு கூட அந்த கிறிஸ்பினஸ் வரும். இப்போ இதை நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுடர் பண்ணி அதை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் கூட நம்ம எப்போ வேணாலும் நம்ம சாதத்தோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நம்ம டக்குன்னு ஒரு ரைஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ஸ்கூல் போகிற பசங்களாக இருந்தால் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இதை தாராளமாக கொடுத்துடலாம். ஏன்னா நல்லா ஹெல்த்தியான ரெசிபி. கருவேப்பிலை கண்டிப்பாக தனியாக சாப்பிட மாட்டாங்க பசங்க. இப்படி கொடுத்துட்டோம்னாக்கா நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ உப்பும் அதோட கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் வந்து இப்போ சேர்க்கல, அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைக்கும்போது சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா வந்து அதோட பவுட்ரோடையே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ தனியாக பிளேட்டில் கொட்டினா அது பிளேட்டில் பாதி ஒட்டிக்கும். அதனால் நான் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காயத்தூளை வந்து சேர்த்துட்றேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இதை நல்லா ஒரு ஈரம் இல்லாத ஒரு டப்பாலேயோ இல்லை பாட்டில்லையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதக்கணக்கில் கூட வீணாகாது. இப்போ சாதம் ரெடி பண்ணிடலாம். சாதத்துக்கு வந்து கடாயில், அதே கடாயில் ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் சேர்த்துட்டு மற்றபடி நம்ம சாதம் ஆல்ரெடி வந்து வடித்து வச்சுருக்கேன். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு கடலப்பருப்பு இல்லை, வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை வந்து இது ஆப்ஷனல் தான், சேர்த்தாக்கா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா தினமுமே கொஞ்சம் பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நார்மலாக நம்ம எல்லா நட்ஸும் கொடுத்து பழக்கிறாங்க இப்போ, அதாவது முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் கொடுக்குறாங்க. பட் வந்து இந்த நட்ஸில் இருக்கிறதெல்லாம் விட அதிகமான சத்து வந்து வேர்க்கடலையில் இருக்குது. அதனால் கொஞ்சமாக அது எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, இந்த குழந்த தான் இது சாப்பிடணும், அந்த குழந்த தான் இது சாப்பிடணும் கிடையாது. ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் எல்லாருக்குமே வேர்க்கடலை வந்து உடம்புக்கு நல்லது. தினமும் ஒரு ஒரு கையளவுக்கு கொஞ்சமாக வந்து கொடுத்து பழகலாம். இல்லை கடலை மிட்டாய் அந்த மாதிரி ஒரு ஃபார்மில் கூட நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து இன்னுமே நல்ல விஷயங்கள் இருக்குது. கடலை மிட்டாயில் வந்து வெல்லமும் இருக்கிறதுனால அயனும் இருக்குது நமக்கு. இப்போ வந்து சாதமெல்லாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ அந்த பொடியும் வந்து கருவேப்பிலை பொடியும் சேர்த்துட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா முன்னாடி நான் பொடிக்கு வந்து நார்மலாக பொடிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அந்த பொடி வந்து நார்மலாக நம்ம இட்லி தோசை எதுக்கு வேணால் வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சாதத்துக்கு அப்படிங்கும்போது உப்பு வந்து அந்த உப்பு பத்தாது. அதனால் மேற்கொண்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும், பசங்களுக்கு மட்டும் தான் கருவேப்பிலை சாதம் பண்ணேன். எனக்கும் ஹஸ்பண்டுக்கு ரசம் இருக்குது, அதோட உருளைக்கிழங்கு வறுவல் இருக்குது, ஒயிட் ரைஸும் வச்சுருக்கிறேன். அதோட இன்றைக்கி லன்ச் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, அது நம்ம வீட்டிலையே வந்து நம்ம எப்படி வந்து சோப்பு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கொஞ்ச நாளாக வந்து இந்த போல் தான் நாங்கள் சோப்பு ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சோப்பு ரெடி பண்ணுறதுக்கு தான் பார்த்திங்கன்னா எப்போதும் கத்தாழை போடுவோம், இல்லைன்னா வேப்பிலை போடுவேன். இந்த தடவை வேப்பிலையும் இந்த குப்பை மேனி இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்து பறிக்கலான்னு சொல்லி தான் அந்த செடி எதுன்னே தெரிலன்னு சொன்னா பாப்பா. சரின்னு சொல்லி அவளுக்கு காமிச்சிட்டு அந்த செடியும் பறிச்சுட்டு வந்தேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தது அந்த குப்பை மேனி.
செடி, அதுவும் வந்து வேப்பிலையும் கொஞ்சம் பறிச்சுட்டு இது பார்த்திங்கனாக்கா இதுதான் சோப்பு செய்கிறதுக்கான பேஸு. ஆக்சுவலாக இது வந்து கிளிசரின், இது ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த ஒரு பேஸை வச்சு நம்ம இந்த சோப்பு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். 100% வந்து எந்த கெமிக்கலும் சேர்க்காம நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம செல்ஃப் யூஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறதுனா கூட நீங்கள் பண்ணலாம். பட் நாங்கள் வந்து செல்ஃப் யூஸ் வந்து இப்போதைக்கு இதை ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் காமிச்சிட்ருக்கேன். அந்த வேப்பிலையும் குப்பை மேனியையும் நல்லா கழுவிட்டு அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பட் ஃபஸ்ட்டே ஓட்டும் போது ரொம்ப வந்து மசியாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்க, ரொம்பவும் அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த குப்பை மேனியை நம்ம ஃபஸ்ட்டு வடிகட்டிடணும். நல்லா வடிகட்டிட்டு அந்த லிக்விடாக தான் அந்த எசன்ஸை மட்டும்தான் நம்ம வந்து அந்த பேஸில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படியே நம்ம திக்காக அப்படியே போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நல்லா இருக்காது. சோப்பு ரொம்ப ஒரு மாதிரி அதனோட தன்மை வந்து கரெக்டாக இருக்காது. அதுக்காக நல்லா வடிகட்டிட்டு ஜூஸாக எடுத்துகிட்டு பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா சோப்பு வந்து கரெக்டாக நமக்கு நல்ல ஒரு இதில் வந்து வந்துடும். இப்போ அந்த கிளிசரின் எல்லாத்தையுமே வந்து இந்த போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த பவுலில் எடுத்துக்கிறேன். இந்த பவுல் பார்த்திங்கனாக்கா இது சோப்புலாம் ரெடி பண்ணுறதுக்குனே இந்த பாத்திரம்லாம் தனியாக வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் அந்த கிளிசரினை வந்து மெல்ட் பண்ணணும். இப்போ இந்த நான்ஸ்டிக் கடாய் வந்து இது வந்து கோட்டிங் போயிடுச்சு. பட் அதனால் நான் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் இந்த சோப் ப்ரிப்பரேஷனுக்காக நான் யூஸ் பண்ணுறதுக்கு அதை தான் பயன்படுத்திகிட்ருக்கேன் ஒவ்வொரு வாட்டி சோப் பண்ணும்போதும். இப்போ அந்த பவுலில் வந்து கிளிசரினை அந்த தண்ணி வச்சுருக்கோம்ல அந்த நான்ஸ்டிக் கடாயில், அதில் வந்து தண்ணி கொஞ்சம் ஹீட்டான பிறகு இந்த கிளிசரினையும் உள்ளே வச்சு அது நல்லா மெல்ட் ஆகணும். அந்த தண்ணி பாயில் ஆகும்போது இது ஆல்ரெடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா போதும். இப்போ பார்த்திங்கன்னா முன்னாடி வச்சதுக்கு எந்த அளவுக்கு மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மெல்ட் ஆகணும். இன்னும் கொஞ்சமாக சின்ன பீசஸாக இருக்குது, அதுவும் ஆயிடுச்சு. ஆன பிறகு நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த ஜூஸை வந்து அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மெல்ட் ஆனது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை சேர்த்துட்டு இது நல்லா அந்த கிளிசரினோட மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு டக்குன்னு நம்ம எந்த மோல்டு வச்சுருக்கோமோ, நான் வந்து ஒரு மோல்டு வாங்கி வச்சுருக்கேன், அதில் வந்து அப்படியே அந்த ஹீட்டோடையே ஊற்றிடணும். நான் கொஞ்சம் நேரம் விட்டனாலும் அது வந்து சோப்பு வந்து இறுக ஆரம்பிச்சிடும், அப்புறம் நமக்கு வேஸ்ட் ஆகிடும். அந்த மோல்டில் ஊற்றிடலாம். ஒரு முக்கால் பாகம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி இருந்ததுன்னா அதையும் வந்து கொஞ்சம் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அதை ஊற்றியுமே எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து மீதி இருந்தது. அதான் சரி வேறு எதுலையாவது ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் கப் இருந்தது, அதை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன் பசங்களை. அதை எடுத்து வர போயிருக்காங்க.
அதுக்குள்ளே சத்த நேரம் அதை வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே பபிள்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டாக்கா நல்லா ஒரு கிளியராக இருக்கும் நமக்கு சோப்பு பார்க்குறதுக்கு. நல்லா நமக்கு அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்க. இப்போ பேப்பர் கப்பு வந்துருச்சு. மீதி இருக்கிறதையும் அதில் ஊற்றிடலாம். அந்த அதுக்குள்ளே கொஞ்சம் வந்து அது இறுகிருச்சு, ரொம்ப ஆகலை, கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் உறைஞ்ச மாதிரி ஆயிருக்கு. இப்போ ஊற்றிட்டேன். அந்த பாத்திரத்தில் ஒட்டியிருக்கு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒட்டக்கூடாது, ஒட்டாமலே வந்துடும். பட் கொஞ்சம் ஆறுனதுனால கொஞ்சம் ஒட்டிருச்சு. அவ்வளோதான், நம்ம மோல்டில் ஊற்றியாச்சு. இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவ போட்டுடலாம். நான் ஒரு பவுல் தான் வச்சுருப்பேன் எப்போதும், அதை யூஸ் ரெடி பண்ணேன். இப்போ 2 பவுல் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, அதே வச்சுக்கலான்னு சொல்லி விட்டேன். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஒரு 5 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா சோப்பு இந்த அளவுக்கு செட் ஆகிருக்கும். பட் ஒரு ஓவர் நைட்டு விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். இது இன்னுமே ஒரு 2 to 3 days கழித்து தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், மோல்ட்லேருந்து எவ்வளோ அழகாக நமக்கு ரிமூவ் பண்ண வருது பாருங்கள். ஒவ்வொரு ஷேப்புமே பார்க்குறதுக்கு நல்லா பசங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கும், நமக்குமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்மளே சோப் செஞ்சு நம்மளே இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஃபஸ்ட் டைம் செய்யும் போது. அதுக்கப்புறமா அப்படி தான் செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். இப்போ இந்த கப்பில் ஊற்றுனதை எடுத்துடலாம் பாருங்கள். இது ரொம்பவே வந்து க்யூட்டாக ரொம்ப குட்டியாக அழகாக இருந்தது, கைக்கு அடக்கமாக இருந்தது. இப்போ இந்த மோல்டெல்லாம் கூட கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பெரிய சைஸ் தான் சொல்லணும். பட் இந்த பேப்பர் கப்பில் ஊற்றுனது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சின்னதாக நல்லா கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இது ஒரு 2 to 3 டேஸில் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரி, இந்த வீடியோ வந்து இதோட முடியுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.